தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்தார். அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அண்ணாமலை மும்பையில் நடைபெற்ற மாநகராட்சி தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார். அப்பொழுது மும்பையை மராத்தியர்களின் நகரம் அல்ல, அது பண்பாட்டின் நகரம் என்று கூறினார். மும்பையை மராத்தியர்களின் நகரம் அல்ல, பண்பாட்டின் நகரம் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு மரா மகாராஷ்டிரா மாநில சிவசேனா கட்சி தலைவரான ராஜ் தாக்கரே கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அண்ணாமலை மும்பைக்கு வந்தால் கால்களை வெட்டுவேன் என்று வன்முறையை தூண்டுகின்ற விதத்தில் பேசினார். பால் தாக்கரே அவர்களுடைய மகன்கள் உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே இவர்கள் குடும்பத்தினர் மராத்தியர்கள் மத்தியில் வன்முறையை தூண்டுகின்ற விதத்தில் உணர்ச்சியை எழுப்பி அவர்களை உணர்ச்சிகளுடைய தூண்டி அதில் குளிர் காய்ந்தவர்கள் தான், அதில் அரசியல் செய்தவர்கள் தான் இந்த சிவசேனா கட்சியினர், பால் தாக்கரே குடும்பத்தினர். மராத்தியர்கள் மத்தியிலே உணர்ச்சியை கிளப்பி அவர்களை வன்முறையாளர்களாக மாற்றியது இந்த சிவசேனா கட்சி தான். இந்த சிவசேனா கட்சியினுடைய தற்போதைய தலைவர் ராஜ் தாக்கரே அவர்கள் அண்ணாமலையை மும்பைக்கு வந்தால் கால்களை வெட்டுவேன் என்று வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசியிருந்தார். இந்த அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களே சப்போர்ட் பண்ணல, அண்ணாமலைக்கு பாஜக காரங்களே சப்போர்ட் பண்ணல. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் ஆதரவு தெரிவிச்சிருக்காப்ல. என்ன ஆதரவு தெரிவிச்சிருக்காப்ல அப்படின்னா, அவருடைய அரசியல் கோட்பாடு வெவ்வேறாக இருந்தாலும் கூட, அண்ணாமலையுடைய அரசியல் பாதை வேறாக இருந்தாலும் கூட, அவர் தமிழ் தேசிய இனத்தை சார்ந்தவர், தமிழ் குடியை சார்ந்தவர். ஆகவே அனைத்தையும் மறந்து தான் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா அதன் தலைநகர் மும்பை பண்பாட்டின் நகரம் நகரம்தான், அது மராத்தியர்களின் நகரம் அல்ல. அண்ணாமலை கூறியதில் தவறு ஏதும் கிடையாது. அண்ணாமலை மும்பைக்கு வந்தால் வெட்டுவேன் என்று கூறுவது ஏற்கக்கூடியது அல்ல என்று கூறி அண்ணாமலைக்கு அனைத்து தமிழ் சொந்தங்களும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இன்னைக்கு தமிழனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல சீமான் ஒருத்தர் தான் குரல் கொடுக்கிறார். இன்னைக்கு அண்ணாமலை தமிழ் சமூகத்தை சார்ந்தவர், கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய கால்களை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட மாநிலத்தை சார்ந்த இந்துத்துவ சிவசேனா ராஜ் தாக்கரே தெரிவிச்சிருக்கான். இன்னைக்கு பிஜேபி காரங்க ஒருத்தன் கூட வாய் திறக்கல. அண்ணாமலையோட கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன்னு சொல்லியிருக்கான். ஆனா அந்த பிஜேபி காரங்க ஒருத்தன் கூட வாய் திற வாய் திறக்கல. அவர் சார்ந்திருக்க அந்த பிஜேபி காரங்களே வாய் திறக்கல. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அண்ணாமலைக்கு ஆதரவா தெரிவிச்சிருக்காப்புல. இன்னைக்கு தமிழனுக்கு ஒண்ணுன்னா ஆதரவு தெரிவிப்பது, தமிழனுக்காக வேண்டி வக்காலத்து வாங்குவது, தமிழனுக்காக வேண்டி போர்க்குரல் எழுப்புவது, போராடுவது, அதை சீமான் மட்டும்தான். அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அந்த கட்சியில இருக்கிற தமிழனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முன்னாடி நின்று குரல் கொடுப்பது அந்த கட்சிக்காரங்களோட சீமான் தான் குரல் கொடுப்பாப்புல முன்னாடி நின்று. அதை புரிஞ்சுக்கணும். இதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அண்ணாமலைக்கு ஆதரவாக அனைத்து தமிழர்களும் ஒருங்கிணைய வேண்டும் என்று செந்தமிழன் சீமான் அறைகூவல் விடுத்துள்ளார். அண்ணாமலைக்கு ஆதரவாக இந்த நேரத்துல நாம் துணை நிற்போம்.